Hi friends, welcome to my channel. இப்போ சூடை மீன் பொரியல் எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ மசாலா பெரட்ட போகிறோம். இப்போ சிக்கன் பொரிக்கிற பொடி மசாலா போட்டுக்கலாம். அடுத்து ஜீரக பொடி போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமாக மிளகு பொடி, அடுத்து கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, இதெல்லாம் சேர்த்துட்டு பெரட்டுவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குருவோம். இப்போ சேர்த்து மொத்தமாக பெரட்டுவோம். அந்த பாருங்கள், மீனில் நல்லா கோடு போட்டிருக்கேன். அப்போ தான் மசாலா பிறகு உள்ளே இறங்க முடியும். இப்படி கோடு போட்டுக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த இந்த அளவுக்கு பெரட்டிட்டோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூடை மீன் பொரியல் ரெடி. அடுப்பை பற்ற வச்சாச்சு. சட்டி காயட்டும், எண்ணெய் ஊற்றுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காயட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்டி காஞ்சிருச்சு, மீனை போட்டுருவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வருதுண்டு. இந்த வெந்து வந்துருச்சு. இப்போ இதை திருப்பி போட்டால் ம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இறக்கிடலாம். இப்போ மீன் ரெடி ஆயிடுச்சு. மீன் எடுத்துடலாம். இங்கே இருங்க, ஒரு மசாலா மீனில் ஒரு மசாலா கூட விடலை. இங்கே இருங்க, சட்டியிலே எந்த மசாலாவும் ஒட்டலை.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.